கேள்வியை எழுப்பியிருக்காரு.
நாங்க திரும்ப போய் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நீங்க கேட்கறத பாக்குறத குருடர் பார்வை அடைகிறாங்க, சப்பானிகள் நடக்கிறாங்க, குஷ்டரோகிகள் சுத்தமாகறாங்க, செவிடர் கேட்கிறாங்க, தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுது. என்னிடத்துல இடரல் அடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். போங்க, இன்னைக்கு நீங்க இங்க பார்த்ததையும் கேட்டதையும் என் உறவினர்கிட்ட சொல்லுங்க. மரித்தோர் உயிர் தெழுப்பப்படுறாங்கிறதையும் சேர்த்து சொல்லுங்க. நாங்க உள்ள வரலாமா?
பாப்பா,
அம்மா,
எனக்கு பைத்தியமே பிடிக்குது. அவங்க வெறும் நாற்பது பேர் தானே சொன்னாங்க, கடைசியா என்னது எண்பது.
திராட்சை ரசம் தீந்துடுச்சான். போ.
அம்மா, என்னோட வேலை இன்னும் வரல.
இப்போ இல்லனா எப்போ? அவர் என்ன சொன்னாரோ அதுபடி செய்யுங்க.
ஜாடிகள்ல தண்ணீர் ஊத்துங்க. நான் ஆயத்தமா இருக்கிறேன் பிதாவே.
வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம்.
இப்ப கொஞ்சம் மொண்டு பந்தி விசாரிப்புக்காரன் இடத்துல கொண்டு போங்க.
இப்ப பரிமாறின இந்த ரசம் ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு தெரியுமா?
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார்.
நீ நேரம் தூங்கி இருக்கணுமே.
தூக்கம் வரல.
உட்காரு. உனக்கு ஏன் தூக்கம் வரல?
எனக்கு பயமா இருக்கு.
எதனால?
எனக்கு தெரியல.
நமக்கு பயமா இருக்கும்போது நாம என்ன செய்யணும்?
நம்ம வசனங்களை சொல்லணும்.
ஆண்டவரின் வசனங்கள். அந்த தீர்க்கதரிசி சரியா சொன்ன.
ஏசாயா.
இப்போதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்கிறார்.
பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
நீ என்னுடையவன். சரியா சொன்ன.
காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க.
அவ என்ன கொல்ல பாக்குறா, அவ என்ன கொல்ல பாக்குறா, காப்பாத்துங்க. பேய்கள் அவளுக்குள்ள பேய் இருக்கு.
என்ன சத்தம் அது?
இதுக்கு உங்களால முடிவு கட்ட முடியுமா?
Michael, Gabriel, Raphael, Uriel, Raziel, சபிக்கப்பட்ட வலு சர்ப்பமே, கொடூரமான லேகியோனே, நான் உனக்கு ஆணையிடுகிறேன், வெளியே வா.
நாங்க உன்னை பார்த்து பயப்படல. உனக்கு இந்த இடத்துல அதிகாரமும் இல்லை ஒசையரே.
இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவரும் ஆகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே. உருவாக்கின கர்த்தர் சொல்லுகிறதாவது,
அடுத்து யாராவது ரொம்ப சக்தி வாய்ந்த மத தலைவர் வருவார்னு நினைக்கிறேன்.
வேணா, நான் நரகத்துல இருக்கேன்.
துரதிருஷ்டவசமாக அவளை போன்ற ஆன்மாக்கள் மனித உதவிக்கு அப்பாற்பட்டவையாக இருக்கின்றன.
என் வாழ்வின் தேடல்களில் வழியாகி ஒளியாகவோ, என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா.
அதிலிருந்து உன்னை தசை திருப்ப முடியும்.
பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காதீங்க, எனக்கு அதை கொடுங்க. கெஞ்சி கேட்கிறேன், என்ன விடுன்னு சொன்னேன்.
அது உனக்காக இல்ல.
உறவாய் என்னை நீ அணைத்தால் என் உறவுகள் இங்கு உயிர் பெறுமே.
மரியாளே, மகதலேனா மரியாளே,
நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல்.
நீ யாரு? என் பேர் எப்படி தெரியும்?
உன்னை சிருஷ்டித்தவரும் உன்னை உருவாக்கின கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவள்.
என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய்.
அது உன்னோட வாசனையை நுகர முடியும், அதனால என்னாலையும் நுகர முடியும். கிட்ட வராத, நான் உன்னை பின்தொடர்ந்து வரணும்னு உனக்கு எப்படி தெரிஞ்சது? எனக்குள்ள இருக்க பேய்க்கு தெரியும். வராத வராத, அது உன்னை காயப்படுத்து. என்ன அந்த வாசனை வருது, ரொம்ப மோசமா இருக்கு.
மரியா, அது என்ன சத்தம்?
உனக்கு கேக்குதா? எனக்கு கேக்குது. ஆமா,
என்ன சத்தம் அது?
உனக்கு ஒண்ணும் ஆகலையே மரியா? அந்த வாசனை உங்க எல்லார் மேலயும் இருக்கு, ஆனா மோசமா இருக்கு. அழுகிய நாத்தம்.
இல்ல
மரியா, இல்ல, அதுங்க உன்னை பத்தி சொல்லுச்சு.
அப்படியா?
மொத்தமா ஏழு ஆவிங்க.
என்னோட பேரு மரியாள், எப்பவும் மரியாள் தான்.
அதுங்க சொன்ன கதைகள் இருக்கே.
உன்னோட பேர் என்ன?
பெலியால் ஓரியக்ஸ் படையணியின் ஐந்தாவது பிரிவில் இருப்பவன்.
உன்னோட உண்மையான பேர் என்ன?
அந்த நாத்தம் உங்க எல்லார் மேலயும் வருது.
உன்னோட அம்மா உன்னை எப்படி கூப்பிடுவாங்க? தயவு செஞ்சு உன் பேரு சொல்லு.
உன்ன கிளம்பு.
வெளியேறு, அவனை விட்டு வெளியே போ.
நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே.
சரியாயிடுச்சு. சுய நினைவுக்கு வந்துட்டியா? எனக்கு தெரியும், இதுக்கு முடிவில்லாத மாதிரி தோணும். உன்னோட பேர் என்ன?
கால.
சரி, இப்ப எல்லாம் முடிஞ்சிருச்சு.
நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே.
யார் கொடுத்த அதிகாரத்துல நீ போதிக்கிற? பதில் சொல்லு.
உங்களுக்கு சித்தம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க செய்வீங்க.
ஏ, நான் உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன். நிச்சயமா நாசரேத்துல இருந்து எந்த ரபியும் உனக்கு அதிகாரம் கொடுக்கல. நீ எங்க படிச்ச?
உன் விசுவாசம் அருமையாக இருக்கு.
வாங்க வாங்க, கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் நகருங்க.
எங்க போறீங்க?
இப்பவே நாங்க இயேசுவை பார்த்தாகணும்.
அங்க மேல எந்த அறையும் இல்ல.
அவனுக்கு இடுப்பு கீழே வர செயல் இழந்திருக்கு, நிக்க முடியாது. குஷ்டரோகிக்கு அவர் செஞ்சதை நான் பார்த்தேன்.
வேண்டிய அவசியம் பிரார்த்தனை.
இந்த கூட்டத்தை பாருங்க. நமக்கு எதிராக யாராவது வந்தா என்ன பண்றது?
தயவு செஞ்சு தயவு செஞ்சு அவனை கூட்டிட்டு போக உதவி பண்ணுங்க. என் கூட வாங்க. என்ன மன்னிச்சிருங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவரை உங்களுக்கு தெரியும்ல?
நீங்க என்ன பொண்ணு இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
மேல ஏறி பார்க்கலாமா? ம், வாங்க.
அவ எதுக்காக இங்க இருக்கா?
மலை மேல உள்ள நகரம் மறைவா இருக்க முடியாது. இருந்தா
நசரேத்தின் இயேசுவே, இன்னைக்கு காலையில குஷ்டரோகிக்கு நீங்க உதவி பண்ணதை பார்த்தேன். என்னோட நண்பன் ரொம்ப நாளா முடக்குவாதத்துல இருக்கான். உங்களை தவிர வேற நம்பிக்கை இல்ல. தயவு செஞ்சு இவனுக்கும் நீங்க உதவி பண்ணுங்க.
திகையாதே கலங்காதே மனமே,
உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா உங்களால கண்டிப்பா செய்ய முடியும்.
நான் உன்னுடன் இருக்க பயமே.
மகனே, திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. தேவதூஷணம் பேசுகிற இவர் யார்? கடவுளை தவிர வேறு யாரால பாவங்களை மன்னிக்க முடியும்? சொல்றதுக்கு எது எளிதானது? பாவங்கள் மன்னிக்கப்பட்டுடுச்சுங்கிறதா, இல்லன்னா எழுந்து நடங்கிறதா? எதையும் சொல்றது எளிது இல்லையா? ஆனாலும் உங்களுக்கு காண்பிக்க, பூமியில பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் உன்கிட்ட சொல்றேன் மகனே, எழுந்துரு, உன் படுக்கையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போ.
உன் பாவங்கள் மன்னித்திடுவார், உன் நோய்களை குணமாக்குவார், உன் உயிரை அழிவினின்று மீட்டு காத்திடுவார்.
நன்றி. ம், இப்ப நடந்து போ.
என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம், பிரியம்.
மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே.
எல்லாரும் இதை நிறுத்துங்க. நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
அந்த பெண் அவ இறந்துட்டா.
நீங்க போகலாம். அவள் இறந்து போகல, அவ தூங்கிக்கிட்டு இருக்கா.
என்ன எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்கீங்க?
அவ தூங்கிட்டு இருக்கான்னு இவர் சொல்றாரு.
நீ என்ன பெரிய மந்திரவாதியா? இப்படி அபத்தமான விஷயத்தை சொல்றதுக்காக நீ வெக்கப்படணும்.
எல்லாரும் வெளியே போங்க.
அவர் சொல்றதை கேட்டீங்களா?
நீ இதை ரொம்ப நல்லா பண்ற.
நன்றி அப்பா.
ம்.
நீ இங்க வா, இதை கிண்டிட்டே இருக்கணும், கருக விட்டுறக்கூடாது.
அடடா. ஓ, என் வயிறு வலிக்குது.
அப்படி நீலி, நீலி, என்னாச்சு?
என்னாச்சு?
எனக்கு தெரியல. நான் சமைச்சிட்டு இருந்தோம். நீலி சீரகத்தை போட பார்த்தா அப்படி கீழே விழுந்துட்டா.
இல்ல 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 ஒண்ணும் இல்ல, வா வா, மாடிக்கு போலாம்.
சரி,
நான் படுக்க வைக்கிறேன். நான் போய் வைத்தியரை கூட்டிட்டு வரேன்.
போங்க போங்க போங்க.
நீங்க பரிதாபப்படுறத பாக்கிறதுக்குலாம் நேரம் இல்ல.
என்ன?
என்னோட மக நீலி, நேத்து அவளுக்கு பயங்கரமான காரியம் நடந்துச்சு. அவ இறந்துகிட்டு இருக்கா. அவளை குணப்படுத்த தகவலை தேடிக்கிட்டு இருக்கேன்.
உங்க மக?
ஆமா.
பரலோகத்தில் இருக்கும் ஆண்டவரே,
அவர்கிட்ட என்ன கூட்டிட்டு போங்க. நான் யாரை பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு தெரியும். எனக்கு இப்ப அவரு தேவை.
அவர் எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் உங்களை அழைச்சிட்டு போறேன். ஷலோம் ரபி.
ஷலோம் யோசப்.
நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் படிச்சிருக்கேன், நான் நம்புறேன். நீங்க அற்புதங்களை செய்யறவர் இல்லையா? நீங்க குணமாக்குறவரா?
உடல் சம்பந்தப்பட்ட நோய்களையும் விட அதிகமா. ஆமா.
தயவு பண்ணுங்க, என் மகன் இறந்துகிட்டு இருக்கா. ஆனாலும் நீங்க வந்து அவ மேல உங்க கைய வச்சீங்கன்னா அவ உடனே பொழைச்சுக்குவா.
நீங்க என்ன சந்திச்சதே இல்லை. இருந்தாலும் என்னால உங்க மகளை குணப்படுத்த முடியுன்ற விசுவாசம் உங்ககிட்ட இருக்கு. என்ன அவகிட்ட கூட்டிட்டு போங்க.
கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே.
நீ இல்லாத சமயத்துல இறந்துட்டா.
வெறும் நோய் இல்ல, நான் இயேசுவை கூட்டிட்டு வர போனேன். என்னால முடிஞ்ச வரை வேகமா கூட்டிட்டு வந்தேன்.
பயப்பட வேண்டாம், விசுவாசம் மட்டும் போதும். அவ குணமடைவா.
காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே.
செஞ்சு என்ன நம்பு, அப்புறம் எவரையும் நம்பு.
வியாதியின் நேரத்தில் வைத்தியரானீரே.
சிறு பெண்ணே, எழுந்திரு.
நன்றி.
உன்னோட விசுவாசத்துக்கு நன்றி. ஜெப ஆலயத்தில் அநேகர் இந்த விசுவாசத்தை கொண்டிருக்க விரும்புறேன். நீங்க இவர் பேசினதை கேட்டீங்களா? இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லைன்னு மெய்யாகவே உங்களுக்கு சொல்றேன்.
ஒரு வருஷம் முன்னாடி அவர் குணப்படுத்தின எல்லாரையும் வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப அதை கண்டிப்பா கட்டுப்படுத்த முடியாது. கயஸ், அவரை விசுவாசிக்கிறீங்களா? பையன் சரியாயிட்டானா?
என்ன?
ரொம்ப நாளா அவன் சுகவீனமா இருந்தாலும் இப்ப அவன் சரியாயிட்டானா?
அவனுக்கு உடம்பு சரியில்லையா? அது ரொம்ப நாளாவே. ஆமா. அப்புறம் எதுக்காக நீங்க இயேசுவை பார்க்க போல கயஸ்? ஏன்னா நான் பாத்திர நாள்ல.
கயஸ் தேவனிடத்துல இருந்து வந்திருக்காருன்னு நம்புறீங்களா?
ஆலயத்தின் வாசல் வந்தால் அழுகை வருகுதே.
நான் முழுமையா நம்புறேன். எனக்கு தெரியும் அவரால் என் மகனை குணப்படுத்த முடியல. அவர்கிட்ட என்ன கேட்க விடுவீங்களா?
ஆமா.
நீதிபதி கயஸ்.
ஆண்டவரே, என் வீட்டுல என் வேலைக்காரன் ரொம்ப கொடி நோயில் அவதிப்பட்டு இருக்கான். இவ்வளவு காலமாக நோய்வாய்ப்பட்டு இருந்த அவன் மரணத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கான். நீங்க தான் காப்பாத்தணும் ஆண்டவரே. நீங்க என் வீட்டுக்கு வரத்துக்கு நான் தகுதியானவனான்னு எனக்கு தெரியாது ஆண்டவரே. ரோமானியரோட வீட்டுக்கு நீங்க வர மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, என்னோட வேலைக்காரன் குணமடைவான்.
தகுதியானவன் இல்லையா?
எனக்கு எனக்கு கேட்க வெக்கமா இருக்கு. நான் தகுதி இல்லாத ஆளுதான் இருந்தாலும் கேட்கிறேன். உங்களால அதை செய்ய முடியும் எனக்கு தெரியும். உங்களை கஷ்டப்படுத்திக்க வேண்டாம். உங்களால அவனை ஒரே ஒரு கட்டளை மூலம் தூரத்துல இருந்து குணப்படுத்த முடியும்.
எழுந்திருங்க. என் சொந்த ஊர்ல நான் நிராகரிக்கப்பட்டேன். என் சொந்த மக்களோட மத தலைவர்களாலையும் நான் அச்சுறுத்தப்பட்டேங்கிறது உண்மை. ஆனா ஆனா இந்த மனுஷன் ஒரு புற ஜாதி. நான் இதுவரை சந்திச்ச யாரையும் விட என்னால செய்ய முடியும்னு அவர் நம்புறதில்ல. அதிக தைரியமும் நம்பிக்கையும் கொண்டிருக்காரு. நீங்க போலாம். நீங்க விசுவாசித்தபடியே உங்களுக்கு ஆக கடவுது.
நன்றி.
உங்களுக்கு நன்றி.
ஆனா மட்டும் அழுது விட்டால் அமைதி பெருகுதே.
நீங்க நம்ப போறதில்ல.
நான் இனிமே நம்புறேன்.
இருங்க, என்ன?
எனக்கு ஏற்கனவே தெரியும்.
அப்பா, இங்க பாருங்க. காலங்கள் மாறும், கோலங்கள் மாறும், ஆகாயம் மாறும் கடவுளின் மகனே, ஆனாலும் உன் அன்பு மாறாது. மழைக்காக வானோக்கும் பயிரினை போல உன் வரவை எதிர்பார்த்தேன் அகம் வாடினேன்.
ரபி, நாசரேத்தின் இயேசு, உங்க போதனைகள் எங்களுக்கு வந்துச்சு.
டெலிமாச்சஸ்,
நான் கேள்விப்பட்டேன்.
அவரால முடியாது.
என்ன சொல்ற?
அவருக்கு காது கேட்காது.
என் அப்பாக்கு காதும் கேட்காது, வாயும் பேச முடியாது.
ரபி, இந்த ஆள் பிரச்சனையை விட இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
தொடங்கறதுக்கு இதை விட வேற சிறந்த காரியம் இல்ல.
தயவு பண்ணுங்க ரபி, உங்களை அவமதிக்க நினைக்கல.
எனக்கு புரியுது மகனே.
ஆற்றலின் சிகரமே, அமைதியின் உருவமே, பாவினால் உன் படைப்பே பரிவுடன் பாருமே.
எப்பத்தா திறக்கப்படுவாயாக.
நான் காத்திருந்தேன்.
பறவைகளோட சத்தம் அப்படிதான் இருக்கும். அவைகள் பாடுது.
அப்பா, நான் கூப்பிடுறது கேக்குதா?
என்னோட குரல் சத்தம், என்னோட குரல் சத்தம். டெலிமாச்சஸ்.
அவன் ஏதோ மந்திர தந்திரத்தை செஞ்சு உன்னை பாவம் செய்ய வைக்கிறான். ஒரு பொய்யான தீர்க்கதரிசி. இந்த புகாரை தெரிவிக்கணும்.
நீங்க எங்க வேணாலும் போய் தெரிவிங்க. நான் என்னோட ரெண்டு கால் நின்னுட்டு இருக்கேன்.
வலையினில் விழுந்தது பறவை, அன்று எழுந்தது அழகிய சிறகை. வலையினில் விழுந்தது பறவை, அன்று எழுந்தது அழகிய சிறகை. வான்பதன் அருள் மழை பொழிந்தே, நீ வளர்த்திடு அன்பதன் உறவை.
ஜெஸ்ஸி, நான் உன் சகோதரன் சிமோன். என்ன உனக்கு ஞாபகம் இருக்கா?
உனக்கு முப்பது வயசு மேல இருக்கும்னு நினைக்கிறேன். நீ சீமோன் இல்ல.
எனக்கு நாற்பது வயசு ஆகுது.
இருபத்தஞ்சு வருஷமா நான் இங்க இருக்கேன்.
நீ நிஜமாவே இதை எல்லாம் நம்புறியா?
வேலை செய்யாத காலோட முப்பத்தி எட்டு வருஷமா நீ வாழ முயற்சி பண்ணி பாரு. நீ ஏன் ஒரு முறை கூட வந்து என்ன தண்ணிக்குள்ள தூக்கிட்டு போக எனக்கு உதவி பண்ணிருக்க கூடாது?
என்னோட குறிப்பு,
உன் ரெண்டு கால்களிலும் நீ நிற்கும் போது மேசையா வந்திருக்கிறார் என்பதை நான் தெரிந்து கொள்வேன்.
நான் அதுல உறுதியா இருக்கேன்.
உறவுகள் மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை. காலங்கள் மாறினாலும் நீர் மட்டும் மாறவில்லை.
அது அவன் தான். யாரு? அவன் ரொம்ப காலமா இங்க இருக்கிறவன். ஆனா இந்த இடத்துக்குரியவன் இல்ல. ஷலோம்,
எனக்கா
உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும். நீ குணமடையணும்னு விரும்புறியா?
என்ன தண்ணிக்கிட்ட தூக்கிட்டு போவீங்களா? இன்னைக்கு எனக்கு மோசமான நாள்
ரொம்ப காலமாவே உனக்கு மோசமான நாளாதான் இருக்கு.
ஐயா. தண்ணீர் கலங்கும் போது என்னை குளத்தில் இறக்கிவிட ஆளே இல்லை ஐயா.
உனக்கு யார் உதவி பண்றாங்க, யார் உதவி பண்ணல, உன் வழியில யார் குறுக்க வராங்க, இத பத்தி எல்லாம் நான் கேட்கல. நான் உன்னை பத்தி கேட்கிறேன். திரும்பவும் தவறான நம்பிக்கையை நீ விரும்பலங்கிறது எனக்கு புரியுது. ஆனா இந்த குளம், அதுல இருந்து உனக்கு ஒண்ணும் கிடைக்க போறதில்ல. அது உனக்கும் தெரியும். உனக்கு இந்த குளம் தேவையில்லை. உனக்கு தேவை நான் மட்டும்தான். அதனால குணமாகணும்னு நீ விரும்புறியா? அப்ப நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கிட்டு நடந்து போ.
கலங்கின நேரங்களில் கை தூக்கி எடுப்பவரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் என்னோடு இருப்பவரே. கலங்கின நேரங்களில் கை தூக்கி எடுப்பவரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் என்னோடு இருப்பவரே.
எனக்கு தெரியும் மகளே, இவ்வளவு காலமா நீ போராடி இருக்கேன்னு எனக்கு தெரியும்.
என் பேர் ஈடன்.
வெரோனிகா.
என்னது நீங்க எவ்வளவு நாளா?
பன்னெண்டு வருஷம்.
அதாவது நாட்கள் பன்னிரெண்டா?
இல்ல, வருஷங்கள். இது அரிய வகை நோய்.
நீங்க எப்படி உயிரோட இருக்கீங்க?
அசுத்தம். நீ ஒரு வஞ்சகி.
மன்னிக்கணும், இது உங்களுக்கு புரியாது.
இப்ப நான் சூரியன் மறைகிற வரைக்கும் தீட்டு உள்ளவனா மாறிட்டேன்.
நிச்சயமா அது உங்களுக்கு கடினமா இருக்கும்னு எனக்கு தெரியும்.
போங்கிறது நீ இந்த தெருவிலே இல்ல, எங்க மத்தியிலேயே இருக்க கூடாது. அவமானம்.
இன்னும் காயம் இருக்கு.
ததையோ, ஒருவேளை அவர் உதவலாம்.
என்னோட இந்த ரபி சிறப்பு வாய்ந்தவர் நான் சொன்னீங்க. பெதஸ்தா குளத்துல ஒரு முடக்குவாத மனிதனை குணப்படுத்தினாரே.
நிறைய பேர் குணப்படுத்திருக்காரு.
உங்களுக்கு அவர் தெரியுமா? அவர் என்ன செய்வாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அவரோட பிரசங்கத்தை நான் பார்த்திருக்கேன். நான் அவரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவர் வஸ்திரத்தை பத்தி சொல்றேன். என்னால ஜெபாலயத்துக்கு போக முடியாது. என் அப்பா என்ன ஒதுக்கிட்டாரு. எனக்கு யாருமே இல்ல. நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். அவரை சந்திக்க இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருக்கேன். இல்ல இல்ல இல்ல, தயவு செஞ்சு இப்ப வேணாம், இப்ப வேணாம். ஒரு நூல் தொங்கல் தான், ஒரு நூல் தொங்கல் தான். வஸ்திரத்தோட ஓரந்தா ஒரே திரும்ப தொட்டுக்கிறேன்.
நாளைக்கு முயற்சி பண்ணுங்க.
இல்ல இல்ல, தயவு பண்ணுங்க, ஒரு நிமிஷம் தான்.
என் மனம் உன்னையே தினமும் நாடுதே, உன் திரு ஒளி முகத்தை ஆர்வமாய் தேடுதே. நீ வருவாயென வருவாயென
நான் ஒரு கேள்வி கேட்டேன். என் வஸ்திரத்தை தொட்டது யார்?
எல்லாரும் தொட்டிருப்பாங்க.
யாரோ ஒருத்தர் என்ன தொட்டது தெரியும். என்கிட்ட இருந்து வல்லமை வெளியே இருந்ததை உணர்ந்த.
காத்திருந்தேன்.
அது நான் தான். உங்க வஸ்திரத்தோட ஓரத்தை மட்டும் தான் தொட்டேன். வெறும் ஓரத்தை. நீங்க அசுத்தமாகல.
ஏன் ஆடைய தொட்ட?
என்ன மன்னிச்சிடுங்க, நான் தான் உங்களை கேட்டிருக்கணும். ஆனா நீங்க என்ன தொட்டு இருந்தா அது சடங்கு ரீதியா அசுத்தமாக்கிடும் உங்களை. நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன். பன்னெண்டு வருஷமா நோயால பாதிக்கப்பட்டிருந்தேன். எனக்கு ரத்த போக்கு இருந்தது. அதை யாராலையும் நிறுத்த முடியல. ஆனா உங்க ஆடையோட ஒரு ஓரத்தை மட்டும் தொட்டா போதும்னு நம்பினேன். நான் நினைச்சது சரிதான், நான் நினைச்சது சரிதான்.
என் மகளே, உன்னை குணப்படுத்தினது என்னோட ஆடை இல்ல.
ஆனா நான் உடனே அதை உணர்ந்தேன்.
எனக்கு தெரியும், ஆனா இதனால இல்ல. அது நடந்தது உன்னோட விசுவாசத்தால்.
போதகரே, அவளுக்கு இவ்வளவு நாளா ரத்தப்போக்கு இருந்திருக்கு. நாங்க அவளை கூட்டிட்டு போய்
அவ சுத்தமா இருக்கா. நீ ரொம்பவே களைச்சு போயிருப்ப. இப்ப சமாதானத்தோட போ. உன்னோட விசுவாசம் உன்னை குணமாக்கிடுச்சு.
இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே
நன்றி.
ஸ்தோத்திரம்.
இவனுக்கு பார்வை எப்படி வந்ததுன்னு தெரியாது. இவன் கண்களை திறந்தவர் யாரும் எங்களுக்கு தெரியாது. இவனையே கேளுங்க, இவனுக்கு சொல்லக்கூடிய வயசுதான்.
உனக்கு என்ன செஞ்சு உன் கண்களை திறந்தான்?
முன்னமே உங்களுக்கு சொன்ன நீங்க தான் கேட்க மாட்டீங்க.
ஓ, அது உசியா. எனக்கு கண்ணு தெரியாம போனதுல இருந்து நாங்க நண்பர்களா இருக்கோம். அவருக்கு பிறக்கும் போதே பார்வை இல்ல.
பெரிய யாக்கோபு.
சொல்லுங்க ரபி.
அந்த கிணறுல இருந்து கொஞ்சம் தண்ணி கொண்டு வா.
நீங்க இத செய்யக்கூடாது.
எனக்கு அந்த பார்வை புரிஞ்சிருச்சு. ஏன் கூடாது? கவனமா கேளுங்க. நான் உலகத்தில் இருக்கும் வரை உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன்.
யாரும் என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே.
குருடனுடைய கண்களை ஒருவன் திறந்தான் என்று இந்த உலகம் உண்டானது முதல் கேள்விப்பட்டதே இல்லையே.
நாசரேத்திலிருந்து வந்த போதகர் ஒரு பாவி.
அவர் பாவியானலாம் எனக்கு தெரியாது. நான் குருடனா இருந்தேன், இப்ப நான் பாக்குறேன். இது ஒண்ணுதான் தெரியும்.
நீங்க கிண்டல் பண்றீங்க. இதோட மதிப்புல ஒரு பகுதி தான் இந்த பணம்.
ஐயோ, தீட்டு தீட்டு.
உங்ககிட்ட கெஞ்சி
தொழுநோயாளியே, உனக்கு குறி போடப்பட்டிருக்கு. உன்னால தனியா சாக முடியலையா என்ன? இங்க எல்லாரையும் நரகத்துக்கு அனுப்ப போறியா? நாலு முழத்துக்குள்ள வாழணும்னு உனக்கு தடை போட்டிருக்காங்க.
உங்க வாயை மூடுங்க, அவரோட காட்ட சுவாசிக்காதீங்க.
நீ யார்கிட்டையும் நெருங்கி வராத.
பரவாயில்ல யோவான், பரவாயில்ல.
ஆண்டவரே, நீங்க விரும்புனா உங்களால என்ன சுத்தமாக்க முடியும். என் சகோதரி திருமணத்துல வேலைக்காரியா இருந்தா உங்களால என்ன செய்ய முடியும்னு என்கிட்ட சொன்னா, நீங்க விரும்புனா உங்களால என்ன குணப்படுத்த முடியும்.
எனக்கு விருப்பம் இருக்கு.
திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன்.
மோசேயின் கட்டளைப்படி தேவாலயத்தில் இதுக்கான காணிக்கையை செலுத்த நீ போகலாம்.
லாசரு இறந்துட்டாரு.
லாசரு மரித்து போனான். இப்ப நீங்க என்ன விசுவாசிப்பீங்க? நீங்க விசுவாசிக்க உறுதியான காரணங்கள் கொடுக்கப்பட இருக்கு.
ஆண்டவரே, நீங்க இங்க இருந்திருந்தா என்னோட சகோதரன் மரிச்சிருக்க மாட்டான். இப்ப கூட நீங்க தேவன் கிட்ட கேட்டுக்கொள்றது எதுவோ அதை தேவன் தந்தருள்வார்னு அறிந்திருக்கிறேன்.
நானே உயிர் தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோட இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரிக்காமலும் இருப்பான். நான் ஏன்னு காமிக்கிறேன். அவனை எங்க வச்சிருக்கீங்க?
ஆண்டவரே, வந்து பாருங்க.
கல்லை எடுத்து போடுங்க.
ஆண்டவரே, இப்போ இங்க நாற்றம் வருமே. இருந்து நாலு நாள் ஆயிடுச்சே.
நீ விசுவாசிச்சா தேவனுடைய மகிமையை காண்பாயின்னு நான் உனக்கு சொல்லலையா? நான் திரும்பவும் சொல்றேன், கல்லை எடுத்து போடுங்க. பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடி நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்ன அனுப்பினதை சூழ்ந்திருக்கிற ஜனங்கள் விசுவாசிக்கும்படி அவர்கள் நிமித்தம் இதை சொன்ன. லாசருவே, வெளியே வா.
ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம்.
இவனோட கட்டை அவிழ்த்து விடுங்க.
மார்த்தா,
ஆமா சகோதரா.
இயேசு, நான் கனவு காண்றேனா?
இது கனவல்ல, இப்போதான் நீ எழுந்திருச்ச.
நான் தூங்கிட்டு இருந்தேனா?
ஜீவனோட தேசத்துக்கு திரும்ப வந்துட்ட சகோதரா.